அப்போ பசுவின் மடின்பது தாயின் மடி மாதிரி, அடுத்தவங்களுக்கு பால் கொடுக்கறது, அடுத்தவங்கள பார்த்துக்கிறது, அடுத்தவங்களுக்காகவே வாழ பிறந்த நட்சத்திரம் இது. நான் அங்கே போனால் தானே எனர்ஜி வேணும்ல, எனர்ஜி எடுக்கணுமே, எப்படி எடுக்க முடியும்? எனர்ஜி சார்ஜ் பண்ணி இல்லைங்க அப்பப்போ. ஏன்னா எல்லாருக்கும் கொடுத்து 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 எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காகவே ஞானம் முதற்கொண்டு, பொருள் முதற்கொண்டு, தன்னுடைய உழைப்பை முதற்கொண்டு எல்லாத்தையுமே கொடுக்குற ஒரே நட்சத்திரம் எது தெரியுமா? பூசம் தாங்க. ஜெய் ஸ்ரீராம். கடக ராசி கடக லக்ன அன்பர்களுக்கு உண்டான பதிவு இது. குறிப்பாக இந்த பதிவு பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம்னால டக்குன்னு ஞாபகம் வர்றது பார்த்திங்கன்னா அரச மரம் தாங்க ஞாபகம் வரும். ஏன்னா அரச மரம்னா அரச மரம் குரு பகவான் பிறந்த நட்சத்திரமாகவும் சொல்லப்பட்டிருக்கு பூசம். அதே மாதிரி பூசம் போது வள்ளலார் பிறந்த நட்சத்திரமாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஞானம், பொறுமை, அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்கிறது, அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்லி மாட்டிக்கிறது, அதுவும் பண்ணும் பூச நட்சத்திரம் மாட்டிக்கும். ஆனால் அறிவு சூப்பராக, சப்கான்ஷியஸ் மைண்டு வேறு லெவலில் இருக்கும் பூச நட்சத்திரத்துக்கு. சரிங்களா? ஓகே. இந்த பூச நட்சத்திரம் பலமாகணும்ல, எப்படி பலமாகும்? அதுக்கு ஒரு பரிகாரம், பரிகார கோவில், பரிகார ஸ்தலம், அந்த மாதிரி ஒரு விஷயம் வேணும் இல்லையா? ஏன்னா அங்கே போனால் தானே எனர்ஜி வேணும்ல, எனர்ஜி எடுக்கணுமே, எப்படி எடுக்க முடியும் எனர்ஜி? பூச நட்சத்திரம் போது இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பசுவின் மடி இருக்குது பார்த்தீங்களா? பசுவின் மடி மாதிரி அந்த பசு காம்பு இருக்கு இல்லையா, பால் கறக்கும் இல்லையா, பசுவின் மடி மாதிரி தான் என்ன இருக்குமா வான்வழியில் இந்த பூச நட்சத்திரம் வந்து வான்வழியில் அந்த மாதிரி தான் அஞ்சு புள்ளியாக கரெக்டாக நாலு புள்ளி நடுவில் ஒரு புள்ளி, பசுவின் மடி மாதிரி இருக்குமா இந்த பூச நட்சத்திரம் இருக்குமால இருக்குது. சரிங்களா? அப்போ பசுவின் மடின்பது தாயின் மடி மாதிரி, அடுத்தவங்களுக்கு பால் கொடுக்கறது, அடுத்தவங்கள பார்த்துக்கிறது, அடுத்தவங்களுக்காகவே வாழ பிறந்த நட்சத்திரம் இது. பூச நட்சத்திரத்தில் ராசியாக இருந்தாலும் சரி, லக்னம் ஆரம்ப முனையாக இருந்தாலும் சரி. லக்னம்னா என்னன்னு தெரியலையாங்க, ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், லக்னம் இருக்குங்க. ஒரு வேளை அதுவும் தெரியலையா, ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு அஸ்ட்ரோ நிவர்த்தி டைப் பண்ணுங்கள். நம்மளுடைய அஸ்ட்ரோ நிவர்த்தி ஆப் டவுன்லோட் ஆகும். அதில் உங்களுடைய name, date of birth, time of birth, place of பர்த்தை கொடுங்க, உங்கள் ஜாதகம் ஜென்ரேட் ஆகிடும். அதில் போயிட்டு ஸ்க்ரோல் பண்ணி கீழே போய் பாருங்கள். அதுலேயே வந்து எந்த நட்சத்திரத்தில் லக்னம் விழுந்திருக்கு அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும். அப்போ அதில் பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதத்தில் உங்கள் லக்னம் விழுந்திருந்தால் உங்களுக்கு உண்டான பரிகார ஸ்தலம். பரிகார ஸ்தலம்னு என்னது? சார்ஜ் பண்ணி இல்லைங்க அப்பப்போ. ஏன்னா எல்லாருக்கும் கொடுத்து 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 எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காகவே ஞானம் முதற்கொண்டு, பொருள் முதற்கொண்டு, தன்னுடைய உழைப்பை முதற்கொண்டு எல்லாத்தையுமே கொடுக்குற ஒரே நட்சத்திரம் எது தெரியுமா? பூசம் தாங்க. அதனால தான் குரு பகவான் அங்கே வந்து உச்சமாவார். சரிங்களா? ஓகே, எழுதிக்கிறீங்க பேப்பரும் பேனா வருது. அருள்மிகு அக்ஷயபுரீஸ்வரர் திருக்கோவில்.
விளாங்குளம் அப்படிங்கிற ஊர். பட்டுக்கோட்டையிலேருந்து முப்பதாவது கிலோமீட்டரில் இந்த ஊர் இருக்குங்க. இந்த ஊருக்கு போயிட்டு தயவு செய்து சொல்கிறேன், ஒரு நாள் அங்கேயே தங்கிருங்க. அபிஷேகம் பண்ணுங்க. அபிஷேகம் பண்ணி வர அந்த தண்ணி வர அந்த கோமுகின்னு சொல்லி வெளியே வரும் இல்லையா, அதை பிடிச்சி குடிங்க, தலையில் தெளிச்சுக்கிறங்க. அங்கே கொடுக்குற சாப்பாட்டை சாப்பிடுங்க, அங்கே அன்னதானம் பண்ணுங்க, வஸ்திரதானம் பண்ணுங்க. ஒரு நாள் அங்கேயே படுத்து உருளுங்க. முடிஞ்ச வரைக்கும் அங்கே வர போர் தண்ணி எடுத்து குடிங்க, சரிங்களா? சாதாரணமாகவே கடக லக்னம்னாலே தாயுள்ளம் கொண்டது. ஏன்னா காலபுருஷனுடைய நாலாம் வீடு தாயுள்ளம் இருக்கும். அதுலேயும் பூச நட்சத்திரம் இன்னும் வேறு லெவலில் இருக்கும். எல்லாருக்கும் கொடுத்துட்டா நீங்கள் எப்படி வாழறது? முடியாது இல்லை. நீங்களாம் வாழணும் இல்லை, நீங்கள் நல்லா இருந்தால் தானே உங்கள் குடும்பத்தை பார்க்க முடியும். எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டா நீங்கள் எப்படி நல்லா இருக்க முடியும்? ஸோ உங்களை நீங்கள் அப்பப்போ பலப்படுத்தினமா நான் சொல்கிறேன், இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. சரி, அங்கே மட்டும் போயிட்டு வந்து பலமாயிட்டா போதுமா? கடன் இருக்குங்க, பிரச்சனை இருக்குங்க, ருணரோக சத்து இருக்குங்க, இதுலேருந்து நான் வெளியே வரணுங்க, என்னங்க பண்ணுறது? குலதெய்வத்தை பிடிச்சிக்கிறங்க கட்டியமாக, சரிங்களா? ஏன்னா குலதெய்வம் என்பது அஞ்சாம் வீடுன்னு சொல்லப்பட்டிருக்குங்க. ஆறாம் வீட்டின் பன்னிரெண்டாம் வீடாக குலதெய்வம் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ குலதெய்வத்தை விடவே விடாதீங்க, குலதெய்வத்தை கெட்டியமாக பிடிச்சிக்கிறீங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ மூணு வாட்டியோ அஞ்சு வாட்டியோ எப்பப்பெல்லாம் முடியுதோ அப்பப்பெல்லாம் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யுங்கள், அபிஷேகம் பண்ணுங்கள், அன்னதானம் பண்ணுங்கள். உங்களால் என்ன இருக்கோ உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி நல்லபடி செஞ்சு குலதெய்வ அருளை பெற்றுக்கொள்ளுங்கள், கடன் நிவர்த்தி ஆகும். இது ரெண்டும் மட்டும் சொன்னால் போதுமா? பொருளாதாரம் வேணுமே, பணம் வேணும்ல, என்ன பண்ணலாம்? பணத்துக்கு ஒரு பரிகாரம் சொல்லலாமா? எழுதிக்கிறீங்களா? எழுதிக்கிறீங்க. பணத்துக்கு உண்டான ஒரு பரிகார ஸ்தலமும் என்ன செய்யணும்னு சொல்கிறேன், எழுதி வச்சுங்க, சரிங்களா? பொருளாதாரம் பெருக, பணம் வரவு வர, அருள்மிகு தாத்ரீஸ்வரர் திருக்கோவில். நம்ம பூந்தமல்லி இருக்கு இல்லையா, சென்னைக்கு அடுத்த பூந்தமல்லி. அங்கே பார்த்தீங்கன்னா தண்டுரை அப்படின்ற ஊர் இருக்குது. சித்துக்காடுன்ற கிராமத்துக்குள்ளே இந்த கோவில் இருக்குது. அந்த கோவிலில் போயிட்டு பல சித்தர்கள் இன்னும் அங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. இன்னும் வந்து வந்து அந்த சிவபெருமானை வழிபாடு பண்ணுறாங்கன்றதும் உண்மையாலுமே இருக்குது. கண்டிப்பாக முடிஞ்சால் ஒரு நாள் அங்கே தங்குங்க, அபிஷேகம் செய்யுங்க, அந்த தண்ணியை வாங்கி குடிங்க, தலையில் தெளிச்சுக்கிறங்க. அங்கே வர தண்ணியை லோக்கலில் அங்கே இருக்க போர் தண்ணியை வாங்கி குடிங்க. இதை பண்ணுங்க, பொருளாதார வரவு மிக சிறப்பாக வரும் அப்படின்னு சொல்லிக்கிறேன், சரிங்களா? ஓகே, இந்த தாத்திரீஸ்வரர் திருக்கோயில் சொன்னோம் பார்த்தீங்களா? இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம் உள்ளவங்களுக்கு தான் பொருளாதார வரவுக்கு இந்த கோவில் போகணும். பூச நட்சத்திரம் நாலாம் பாதமாக லக்ன ஆரம்ப முனை விழுந்திருந்தால் அவங்களுக்கு வேறு கோயிலுங்க. நாலாம் பாதம் உள்ளவங்க இதை எழுதிக்கிறீங்களே.
அதாவது அருள்மிகு திருமலை கோவில் முத்துக்குமாரசுவாமி திருக்கோவில். அருள்மிகு திருமலை முத்துக்குமாரசுவாமி திருக்கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா செங்கோட்டையிலிருந்து செங்கோட்டையிலிருந்து திருமலை கோவில் அப்படிங்கிற ஊர் பேர் திருமலை கோவில். அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற முத்துக்குமார சுவாமியை வழிபடுங்க. அங்கே கொடுக்குற பிரசாதத்தை, அங்கே கொடுக்குற பஞ்சாமிரதத்தை கொடுத்து அபிஷேகம் பண்ண சொல்லி அந்த பஞ்சாமிரதத்தை கொண்டு வந்து அதை சாப்பிடுங்க. அங்கே கொடுக்குற விபூதியை கொண்டு வந்து வச்சுக்கிறேங்க. பொருளாதார உயர்வு சூப்பராக வருங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.